அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் முனைவர் கி.ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கிறித்துவ சமய இலக்கியமான தேம்பாவணி காப்பியத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் தேம்பாவணியை எழுதிய சூழல், அதை எழுதிய வீரமாமுனிவர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பல வகை வளங்களும் நிறைந்த நாடு பாலஸ்தீனம். அந்த பாலஸ்தீன நாட்டில் சூதேயா, சமாரியா, கலிலேயா அப்படின்னு மூன்று பகுதிகள் இருக்குங்க. அந்த மூன்று பகுதிகளில் சூதேயா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைநகரம்தான் எருசலேம். அங்கே வாழ்ந்துகிட்டு இருந்த தம்பதியர் சகோபு, நீப்பி. இவங்க ரெண்டு பேருக்கும் மகனாகத்தான் வளன் என்று சொல்லக்கூடிய சூசையப்பர், அதாவது இயேசுபிரானினுடைய தந்தை பிறக்கிறார். சிறு வயசிலேயே அவர் ஒரு தச்சு தொழிலாளியாகத்தான் வாழ்ந்துட்டு வர்றாரு. ஒரு பன்னிரெண்டு வயசு இருக்கும். காட்டுக்கு தவம் புரியறதுக்காக போறாரு வளன். அந்த நேரத்தில் முதியவர் தோற்றத்தில் இறை தூதர் காட்டுக்கு வர்றாரு. அங்கு சூசையப்பராக, அதாவது வளனாக இருக்கக்கூடிய அவரை பார்த்து, நீங்கள் காட்டுக்கு வந்து தவம் புரியணுங்கிற அவசியம் கிடையாது, நாட்டுக்கு போய் நல்லறம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இறை தூதர் சொன்னதுனால வளன் காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்து மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் இறை தூதர் வந்து வளன்கிட்ட சொல்கிறாரு, நீ மரியாள் அப்படிங்கிற பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அந்த மரியாளுக்கு பதினான்கு வயது. அந்த பெண்ணும் இறைவன் மேலே மிகுதியான பக்தி கொண்டவங்க. இப்போ இரண்டு பேருக்குமே இறை தூதர் சொன்னதுனால இருவருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிறப்போ வளனுக்கு முப்பத்தி மூணு வயது, மரியாளுக்கு குறைந்த வயது தான், பதினான்கு வயது தான். இப்படியாக திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வர்றாங்க. என்னதான் குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லப்பட்டாலும் அவங்க அதுக்குள்ளேயும் ஒரு துறவு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மரியம்மை கருவுற்று இருக்காங்க. இது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு சூசையப்பராகிய வளனுக்கு புரியலை. ஏன்னா சாதாரண இல்லற வாழ்க்கையை அவங்க வாழலை, இல்லறத்தில் இருந்தாலும் துறவரம் தான். அப்போது அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக இறை தூதரை வந்து சொல்கிறாரு, மரியாள் வயிற்றில் இருக்கக்கூடியது தெய்வ குழந்தை, இது உண்மையாலுமே மற்ற மானிடர்கள் பிறக்கக்கூடிய ஒரு சூழல் கிடையாது. மற்ற மனிதர்கள் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு பெண் கன்னித்தன்மை அழிந்து தான் குழந்தை பிறக்கும். ஆனால் மரியம்மைக்கு கன்னித்தன்மை அழியாமலேயே தெய்வ குழந்தை பிறக்கப் போகுது, இறைவனுடைய ஆசியால் பிறக்க போகுது அப்படிங்கிறத சூசையப்பராக இருக்கக்கூடிய அந்த வளன்கட்ட இறை தூதர் சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. அதற்கப்புறம் இருவருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பிள்ளை பேற்றுக்கான காலம். அதே நேரத்தில் அரசாங்க ஆணைப்படி குடிக்கணக்கு கொடுக்கணும், வரி கொடுக்கறதுக்காக வளன் மரியாளோட சேர்ந்து பெத்லகேமுக்கு வர்றாரு. அங்கே நகரத்தில் தங்கிறதுக்கே இடமில்லாமல் ஒரு குகையில் தங்கி இருக்கிறாரு. அங்கே தான் மரியம்மை இறைமகனாக இருக்கக்கூடிய இயேசு பிரானை பெற்றெடுக்கிறாங்க. அந்த இயேசு பிரானை வணங்குவதற்காக எத்தனையோ இறை தூதர்கள் வந்து போகிறதா சொல்கிறாங்க. அதற்கப்புறமா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசன் ஏரோதன் அப்படிங்கிறவர் இயேசுபிரான் பிறந்திருக்கிறார், அவர் தான் இனிமேல் நாட்டையே ஆளப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு குழந்தையை கொல்றதுக்கு திட்டமிடுறாரு. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட வளன், அதாவது சூசையப்பரும் மரியம்மையும் குழந்தை இயேசுவை கூட்டிக்கிட்டு எகிப்து நாட்டுக்கு போகிறாங்க. அதற்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கழித்து அந்த அரசனாக இருந்த ஏரோதன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு வளன் மரியம்மையையும் இயேசுவையும் கூட்டிக்கிட்டு நாசரேத்துக்கு திரும்புகிறார். அதற்கு பிறகு பன்னிரெண்டு வயசாகுது இயேசுபிரானுக்கு. அப்போது எருசலேம் நகரத்துக்கு திருவிழாவுக்காக வளனும் மரியம்மையும் அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த திருவிழா கூட்டத்தில் குழந்தை காணாமல் போயிருச்சு. ரெண்டு பேரும் பரிதவிச்சு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் தெரியுது, இயேசுநாதர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலில் வேதத்தினுடைய உண்மைகள், அதாவது மறை உண்மைகளை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வருங்காலத்தில் திருமறை வளரும் வகையும் இயேசு எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. இதை தன்னுடைய தந்தையாக இருந்த வளனுக்கும் அந்த கூட்டத்திலிருந்து எடுத்து சொன்னதாக, தந்தைக்கு மகன் உபதேசம் செய்தது அப்படின்னு சைவ இலக்கியத்தில் வரும். சிவனுக்கு முருகன் உபதேசம் செய்ததா, அது மாதிரியே இயேசுநாதர் வளனுக்கு உபதேசம் செய்ததாக சொல்றாங்க. அதற்கப்புறம் வளன் தனது ஐம்பத்தி இரண்டாம் வயதில் நோய்வாய்ப்பட்டு அதற்கு பிறகு எட்டு ஆண்டுகள் கழித்து இறந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அதன் பிறகு இறைமகனாக இருந்த இயேசு அப்புறம் பிற்காலத்தில் சில தீய சக்திகளினுடைய தலையீட்டால் சிலுவையில் அறையப்பட்டு இறந்து உயிர் தெழும்போது அவர் வளனையும், அதாவது தன்னுடைய தந்தையாகிய வளன் என்று சொல்லக்கூடிய சூசையப்பரையும் வானுலகத்திற்கு அழைத்து சென்றார் அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. அப்படி வானுக வானுலகத்துக்கு சென்ற போது இறைவன் வந்து வளனுக்கு மணிமுடி சூட்டி வரம் தந்ததாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுதுங்க. அதன் பிறகு மண்ணுலகத்தில் ரோமை வேந்தன் லெயுபோலது வியன்னா மாநகரில் அந்த வளனுக்கு திருவுருவ மண்டபம் அமைத்து விழா நடத்தினதா ஒரு செய்தி சொல்கிறாங்க. வையகமும் வானகமும் வாழ்த்த வரம் பெற்ற ஒரு சான்றோனாக வளன் விளங்கியதை இங்கே நம்ம பார்க்க முடியுது. அப்போது அந்த தேம்பாவணி காப்பியத்தினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பார்க்குறப்போ சூசையப்பர், அதாவது இயேசுவினுடைய தந்தையாக இருந்த சூசையப்பர் தான் வளன் என்ற பெயரில் சொல்லப்படுறாரு. அவர் தான் இந்த தேம்பாவணி காப்பியத்தினுடைய தலைமகன் என்று சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ இந்த தேம்பாவணி காப்பியத்தை எழுதின வீரமாமுனிவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீரமாமுனிவர் இத்தாலிய நாட்டு வெனிசு மாநிலத்தின் மாந்துவாவை சார்ந்த காஸ்திகிலியோன் அப்படிங்கிற சிற்றூரில் கண்டோல்பா பெஸ்கி எலிசபெத் அம்மையாருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் நவம்பர் மாதம் எட்டாம் நாள் மகனாக பிறந்தார். இந்த வீரமாமுனிவருடைய உண்மையான பேர் கான்ஸ்டான்டியூஸ் ஜோசப் பெஸ்கி அப்படிங்கிறது தான். பிற்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் அவர் தைரியநாதராகவும் பின்னர் வீரமாமுனிவர் அப்படிங்கிற பெயரையும் பெற்றதாக சொல்கிறாங்க. இந்த வீரமாமுனிவர் ஒரே நடையில் நிறைய நூல்களை படைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், இலக்கண திறவுகோல் முதலிய இலக்கண நூல்கள் எழுதியிருக்கிறாரு. திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்மானை, அன்னை அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, அடைக்கல நாயகி வெண்கலிப்பா, தேவாரம், வண்ணக்கலைகள் ஆகிய சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்கிறாரு. வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி, பேதகம் மறுத்தல், லுத்தேரினித்தியல்பு, வாமன் சரித்திரம், பரமார்த்த குருவின் கதை, ஞான விளக்கம், திருச்சபை கணிதம் ஆகிய உரைநடை நூல்கள் படைச்சிருக்கிறாரு. வைத்திய நசகாண்டம் அப்படின்னு ஒரு மருத்துவ நூல் கூட படைச்சிருக்கிறாரு. திருக்குறளின் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்கிறதா சொல்றாங்க. சரிங்க, இப்போ தேம்பாவணியை பற்றி சொல்லும்போது இந்த தேம்பாவணி துறவி மரியாள் அப்படிங்கிறவங்க ஆகிருத நகரத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த துறவி மரியாள் ஸ்பானிய மொழியில கடவுளின் நகரம், தி சிட்டி ஆஃப் காட் அப்படின்னு ஒரு நூல் எழுதினாங்க. அந்த நூலை மையமாக வச்சு தான் இந்த தேம்பாவணி அப்படிங்கிற நூல் எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த துறவி மரியாள் ஒரே நடையில தான் ஸ்பானிய மொழியில் இந்த வளனுடைய சரித்திரத்தை எழுதியிருக்கிறாங்க. அதை வீரமாமுனிவர் தான் தேம்பாவணி, அதாவது வாடாத மாலை அப்படிங்கிற பொருளை தேம்பாவணி காப்பியத்தை படைச்சிருக்கிறாரு. அந்த வள வளனது வரலாற்றை பிறப்பிலிருந்து முடிசூட்டு நிகழ்ச்சி முடிய முப்பத்தி ஆறு படலங்களாக மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களில் சொல்லியிருக்கிறாரு. இந்த கடவுள் நகரத்தில் அந்த துறவி மரியாள் சொன்ன செய்தியை மாற்றலை, ஆனால் தமிழ் பண்பாட்டுக்கேற்ப சிலவற்றை மாற்றியும் புதிதாகவும் இந்த வீரமாமுனிவர் ஆக்கி தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாததை நீக்கிட்டு தேவையானதை அவர் உருவாக்குறாரு. அப்படி உருவாக்கும்போது நாட்டுப்படலமும் நகரப்படலமும் தமிழ் மரபுக்கேற்ப வீரமாமுனிவர் ஆக்கி தந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் இங்கே சொல்கிறாங்க.
இறைமகன் இயேசுவை பேணி வளர்த்த இந்த காப்பிய தலைவன் வளன் பிறந்தப்போ வானத்திலிருந்து எழுந்த குரல், அதாவது இறைவனுடைய குரல் எப்படி ஒலிச்சது அப்படின்னா, என் மார்பில் தேம்பாவணி ஆவான், அதாவது வாடாத மாலை ஆவான் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதனால தான் வளனுக்கு தேம்பாவணி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறதாகவும், அதுதான் இந்த காப்பியத்தினுடைய பெயராகவும் இருப்பதாக நம்ம வீரமாமுனிவர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இந்த வீரமாமுனிவரை பற்றி இன்னும் சொல்லும்போது தமிழ் எழுத்துலையும் நிறைய சீர்திருத்தங்களை எல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிறார். உதாரணமாக உயிரெழுத்துக்களில் ஏ ஓ குறில் இருந்தப்போ அதுக்கு மேலே புள்ளி வச்சும் அந்த குறில் நெடிலெல்லாம் மாற்றம் பண்ணாங்க. அப்போது இந்த குழப்பம் வேண்டாம் அப்படின்ட்டு ஏக்கு கீழே ஒரு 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 கீழே ஒரு எழுத்து ஒரு கோடு போட்டு அது ஏ அப்படிங்கிற நெடிலாகவும், ஓவுக்கு ஒரு சுழி போட்டு அதை நெடிலாகவும் மாற்றி அந்த குறிலுக்கும் நெடு நெடிலுக்கும் ஒரு வேற்றுமை அறிந்து கொள்வதற்கு ஒரு மாற்றம் செய்த பெருமையும் வீரமாமுனிவரைத்தான் சாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சமயப்பணி பண்ணுறதுக்காகத்தான் வீரமாமுனிவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். இருந்தாலும் தாய்மொழி அல்லாத தமிழ் மொழியும் கற்று இத்தனை நூல்களையும் படைச்சிருக்கிறது நினைக்க நினைக்க அவருடைய பேராற்றல் நம்மை வந்து வியப்படைய செய்வதாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் லிஸ்பன் நகரத்திலேருந்து கோவாவுக்கு புறப்பட்டு வந்தார். அதுக்கப்புறம் கோவாவிலிருந்து கொச்சிக்கரையில் உள்ள அம்பலக்காட்டுக்கு போனார். பின்னர் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மணப்பாட்டுக்கு சென்று அங்கு தான் ஓரளவுக்கு தமிழ் பேச கற்றுக்கிட்டாரு. பின்னர் தூத்துக்குடியில் சிறிது காலம் தங்கி பின்னர் எட்டு அஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றாம் நாள் மதுரை திருச்சபையில் கத்தோலிக்க சமய குருவாகவும் பொறுப்பேற்றதாகவும் இவரை பற்றிய செய்திகள் வந்து சொல்கிறாங்க. தமிழை தாய்மொழியாக பெறாத ஒரு மேனாட்டு துறவி இங்கு வந்து தமிழை கற்று ஒரு காப்பியம் பாடக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமை பெற்றவராக இருந்தது எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு செய்தியாக சொல்லுது. சமயப்பணியோடு சேர்ந்து தமிழ் பணியும் செய்த அந்த வீரமாமுனிவர் பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்ததாக ஒரு செய்தி சொல்லப்படுது. உரைநடை, அகராதி, கடிதம், சிற்றிலக்கியம், இலக்கணம், காப்பியம், எழுத்துச் சீர்திருத்தம், கதை இலக்கியம், சித்த மருத்துவ நூலாக்கம், மொழிபெயர்ப்பு, இப்படி பல துறைகளிலையும் அவர் வந்து கால் தடம் பதிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக போற்றப்படுது. உரைநடை வரலாற்றில் உரைநடையினுடைய போக்கில் நிறைய ஒரு மாற்றங்களை உருவாக்கி மிகச்சிறந்த ஒரு உரைநடையை இந்த உலகத்திற்கு அளித்த பெருமையும் இந்த வீரமாமுனிவரைத்தான் சேரும் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். இவர் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ தன்னுடைய பேரை தைரியநாத சுவாமி அப்படின்னு மாற்றிக்கொண்டதாகவும், அதற்கு பிறகு மேலும் தமிழ் படித்துக் கொள்ள வேண்டும் என்ற பொருளில் வீரம் அப்படின்னா தைரியம், அதுக்கப்புறம் அந்த நாதன் அப்படிங்கிறத நாத சுவாமி, அந்த சுவாமி அப்படிங்கிறத முனிவர் என்ற பொருளையும் கையாண்டு அந்த தைரியநாத சுவாமி அப்படிங்கிறத மேலும் தமிழ்படுத்தி வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றிக்கொண்டதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க. இது மாதிரி அந்த கிறிஸ்துவ சமயத்தினுடைய நன்கொடைகளில் அந்த தேம்பாவணி ஒரு பெருங்காப்பியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்ற காப்பியமாக இருந்ததை இப்போ நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி நிறைய செய்திகளை இனியும் நாம் அடுத்து வருகின்ற பதிவுகளில் பார்க்கலாம். மிக்க நன்றி. நாம் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.